வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷிப்பு வந்து இன்றைக்கி அர்ஜென்டினா பியூனஸ் ஏரஸ் தான் ஹெட்டிங் ஆகிட்டு இருந்துச்சு. அர்ஜென்டினா நம்ம எப்போ போனாலுமே இதே மாதிரி ஒரு tug boat வந்து ஷிப்புக்கு பின்னாடி வந்துருங்க. பின்னாடி மட்டும் வராது, இதே மாதிரி ஒரு டக் போட்டு ஃப்ரண்ட்லேயே வந்து ஷிப்புக்கு சப்போர்ட்டாக எப்பயும் வந்துக்கிட்டே இருக்கும் கூட. எக்ஸாக்டாக என்ன ரீசன்ன்றது எனக்கு தெரியலை. இது பொதுவாக எதனால இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து ஆழம் கம்மியாக ஓரளவு இதாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், அதனாலையும் வரலாம். இங்கே இருக்க தண்ணியை கூட பாருங்கள் எவ்வளோ கலங்கலாக வருதுன்னு. அர்ஜென்டினாவில் பொதுவாக கடல் வந்து அர்ஜென்டினா போர்ட் பக்கத்தில் இதே மாதிரி தான் இருக்கும், செங்கலராக தான். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அஸ் யூஷுவல் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.